வணக்கம். எயித் சிபிசிக்குரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. ஆனால் சேர்மன் என்ற அறிவிப்பு இதுவரை வரவில்லை. எயித் சிபிசியில் முன்னாள் முப்படை வீரர்களுக்கு ஓய்வூதிய பலன்கள் இருக்குமா இருக்காதா, ஓய்வூதிய பலன்கள் கிடைக்க வேண்டி கோரிக்கைகள் அனுப்பப்பட்டுள்ளதா இல்லையா என்ற பல கேள்விகள் முன்னாள் முப்படை வீரர்களிடம் வந்த வண்ணம் உள்ளன. முன்னாள் முப்படை வீரர்கள் ஓய்வூதியம் சம்பந்தப்பட்ட பல கோரிக்கைகள் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் முதல் இரண்டு கோரிக்கைகள் என்பது modified assure career progression M A C P, அதாவது எம்ஏசிபி என்பது ஃபஸ்ட் ஜனவரி இரண்டாயிரத்தி ஆறுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பது. இரண்டாவது கோரிக்கை என்பது double increment and promotion to next rank, அதாவது இராணுவ பணியில் இருக்கும்போது பதவி உயர்வு பெறும்போது அவர்களுக்கு இரண்டு இன்கிரிமெண்ட் கிடைக்க வேண்டும். முதலில் சிக்ஸ்த்து சிபிசியில் அதற்கு முன்பு பதவி உயர்வு பெறும்போது ரேங்க் பே அல்லது கிரேடு பே என்பது கிடைத்து வந்தது. ஆனால் செவன்த் சிபிசியில் ஒரே ஒரு இன்கிரிமெண்ட். ஆகையால் பதவி உயர்வு பெறும்போது டபுள் இன்கிரிமெண்ட் என்பது கிடைக்க வேண்டும். இந்த முதல் கோரிக்கை என்பது first modified assure career progression, இரண்டாவது என்பது டபுள் இன்கிரிமெண்ட் அண்ட் ப்ரொமோஷன். இதனுடைய முழு விவரம் பார்க்க வேண்டுமெனில் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள வீடியோவை கிளிக் செய்து பார்த்து விவரம் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.